இவர்கள் வந்து கடும் பிரச்சாரம் செய்து வெளிநாட்டு நான் விட்டு இது சிங்களாகின்ற போது சிங்கள கட்சியை வெளியிடக்கூடாதுன்ற ஒரு மூட்டுத்தனமான பிரச்சாரங்களால் மக்கள் கொஞ்சம் மாறி இருந்தார்கள் ஆனால் திருசாந்தி கொல்லப்பட்டது கிருசாந்தி என்ற என்றால் எனக்கு செம்மணி என்றால் ஞாயம் கிருசாந்தி அப்படி கிருசாந்தி போன்ற சகோதர சகோதரிகள் இந்த கல்யாண செயலாளரோட சம்பந்தப்பட்ட கலந்துரையாள் சொன்னால் பொருத்தமான பொறுங்கை உருவாக்கி பாடசாலை அனைத்து नट कमी के न करරගने याना वा अ पार कर ම क पुलि स अ सभा කර दाल वाने और कमे अभी अभी போலீசாரோடு சேர்ந்து கிராம மட்டத்துல எப்பப்ப அந்த கொமிட்டிஸ் தொடங்க போறீங்கன்றதை ஒருக்கா டேட்டை எடுத்து தங்க எங்களுக்கு அறிவிக்க சொல்லியிருக்காரு அதன்படி எல்லாத்துக்கும் புது கொமிட்டிய போடட்டான் according to the circular, uh, uh, i think you have uh, created some uh, committees in the new sense. but uh, i did not know as a chairman of this uh, area. And he also didn't know. therefore, i request you to cancel all the uh, committees and we will start a new committees. okay, with the representation of the uh, public. Very and, yes. yes, we need uh, time uh, when to start the, uh, committees. अ क ज करने या अन पा करराम क पुलिसरीम पहा कल

அதை அப்படியே ஃபைனல் டேட் கம்ப்ளீட் சரி என்ன मैच ले इसके लिए बंदे के लिए बिल्कुल नहीं किधर तो जाने देने पड़ते हैं अब देखिए पुलिस आंगल बंदे आंगल रोडर बंदे ये सभी पुलिस ये आंगल कार्यवाही को बंद करने को कहते हैं ये अगर कोई नाराजगी नहीं होती है ये एक बार ये पति से जब बंदे टिकोंगों के लिए तो ले लेना आधार आधार कैंसल அதெல்லாம் கேன்சல் பண்ணி போய் பழைய முறையான நடந்தது புதுசாக ஒரு படி நான் டேட் தருவி அந்த டேட்டுன்னு போய் அதை போடுவோம் ஒரு லெட்டர்

முதல் போட்டது மூன்றாம் மாதம் அப்படி இந்த எலெக்ஷன் காரணமாக ரெண்டாவது மீட்டிங் வந்துருக்குது இதில் நாங்கள் முதலாவது மீட்டிங்கில் தீர்மானிச்சுனாங்க முதலாவது மீட்டிங்கில் என்னென்ன தீர்மானம் எடுக்கிறோமோ அந்த தீர்மானத்தை நாங்கள் இந்த அடுத்த கூட்டத்தை மீளாய்வு செய்து செய்யப்பட்டிருக்கிறதா என்றதை மாதிரி பார்த்துட்டு தான் ரெண்டு அடுத்த அக்ரூல் பண்ணுறோன்னு சொல்லி தான் நான் தீர்மானித்தாங்க அதன்படி சந்தை கூட்ட தீர்மானம் எப்படி பலபடியாக தெரிவிக்கப்பட்டிருக்கு நாணிகளை அந்த ஒரு காலக்கிரமத்தில் ஒழுங்காக கூட்டது தான் வேதப்படங்கள் இல்லாமல் கேட்கலாம் அப்படி பார்க்க போகிறது இந்த டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் கோப்பாய் ஏனி விடங்கள் வந்து சக்ஸஸாக இருக்குது என்றால் பல விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது புறநடைக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்தியா முக்கிய பின்னால் அந்த வெள்ளை பிரச்சனை காணப்பட்ட சம்பந்தமாக பல விடங்கள் விவாதிக்கிறாங்க அதே போன்று பல வீதி புதனப்புகள் சம்பந்தமாகவும் ஏனைய கால்நடை சம்பந்தமான கல்வி சுமார்

ஒத்துழைப்பு பிரியருந்த இல்லாத அமைச்சரோடு சேர்ந்து அழைத்து முன்னிறுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்தோம் சில நீதிகளை நாங்கள் கூட கொண்டிருக்கின்றது அதே ஒன்று சில வாய்க்கால தீர்மானிருக்கின்றது அதே ஒன்று சில சில அடிப்படத்தில் இல்லாத பில்டிங்ஸ் காணாமல் இருக்கின்றது அது ஒன்று ஆக்சுவலி எம்பிசிஎஸ் கூடிய கட்டிடம் காணி ஒடுவிக்கப்பட்டது அண்மையில் அந்த அதில் விதிக்கப்பட்ட காணியில் இருக்கிற அபிவிருத்தி செய்து அந்த மீண்டும் அந்த ஆக்சுவலி எம்பிசிஎஸ்ஸை அதிகரத்தில் விருதம் முன்னெடுக்கப்பட்டது இது சம்பந்தமாக மாவட்ட டிசிசி கூட்டம் மற்றும் பாராளுமன்றம் அமைச்சர் ஊடாக தீர்வானதற்கு நோடிகள் எடுக்கப்பட்டது அன்றைக்கு சரியாக எடுக்கப்படுகிறது அந்த நாளுக்கு தீர்மானம் எனக்கு நிரபதி வருவது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது இதிலே இதில் குறிப்பிட்ட நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி பாடசாலைகளிலே பற்றாக்குறையாக காணப்படுகிற டொய்லெட் சம்பந்தமான விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது அடிப்படையிலே அங்கிருக்கும் சில நபர்களால் கதைக்கப்பட்டதை நாங்கள் அவதானிக்கக்கூடியமாக இருந்தது அப்படின்னு சொன்னார் ஏற்கனவே டொய்லெட் இருக்கிற பாடசாலைகளுக்கு தான் பிரதேச செயலாளர்களால வந்து டொய்லெட்டுகள் திருப்பி திருப்பியும் வழங்கப்படுவதாகவும் கிராம மட்டத்திலே இருக்கிற பாடசாலைகளுக்கு ஒரு டொய்லெட் கூடி இல்லாத பாடசாலைகளும் இருக்கு அதுக்கு அப்படியான பாடசாலைகள் எப்படி இனம் காணப்போகிறீர்கள் அதுக்கான நடவடிக்கைகள் அது வந்து கல் மேலே கல்வி அமைச்சு தான் உண்மையிலேயே மனசல கூடங்கள் வந்து நாங்கள் பதிவு அந்த வழியால் தெரியும் மனசல கூடங்களை பராமரிக்கிறது பாரிய பிரச்சினை காணப்படுகின்றது இது ஒன்று சில இடங்களில் வந்து மேலதிகமான குயர்ஸும் கட்டப்பட்டு பராமரிக்க முடியாத நிலை கூட்டப்பட்டும் காணப்படுகின்றது நான் பாராளுமன்றத்திலே இருப்பேன் இந்த யூரினேஸ் மற்றும் சனிட்டரி வசதிகளை வந்து அதிகரிக்கும் என்று சொன்னால் நாங்கள் கட் இவ்வளவு கட்டிடம் என்றது முக்கியம் இல்லை ஆனால் அந்த இந்த சுற்றுப்புறச் சூழல் பலச்சல சூழல்கள் வந்து இப்போ ஜாழ்ப்பா பாடசாலையில் மட்டுமே இல்லை அந்த பல்கலைக்கழகங்கள் கல்வியல் கல்லூரி அல்லது இப்போ ஜாழ்ப்பாணம் கோவனா வைத்தியசாலையோ அல்லது பஸ் ஸ்டாண்டுகள் எடுத்துக்கணும் சொன்னால் இது மிக மோசமான நிலையில் காணப்படும் எல்லாருமே சிந்திக்க வேண்டிய விடயம் அதான் நான் சொன்னான்னு என்னென்னா கல்வி கல்வி அமைச்சர செயலாளோட சம்மந்தப்பட்ட கலந்துரையாடி சொன்னால் பொருத்தமான பொருளை உருவாக்கி பாடசாலையில் அனைத்து இந்த மனசில கூடங்களை சுத்தமான நிறுத்தத்தை நாங்கள் பொறுமையை உருவாக்குறதுக்கு நாங்கள் கலந்து கொடுத்துள்ளேன் எதிர்காலத்தை நாங்கள் அதை திட்டமிட்டு செய்வோம் நீங்கள் யாழ் மாவட்டத்திலே யாழ் மாவட்டத்தில் இருந்து சென்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே ஒரு கேள்வி கேள்வியை முன்வைக்கின்றேன் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய அரசியல் கைதிகளாக இருக்கின்ற ஆனந்த சுதாகரனை பற்றி அவருடைய விடுதலை சம்பந்தமாக நீங்கள் காலமண்டை கலப்பீர்களா இல்லை யாரும் இது சம்பந்தமாக நான் இது கட்சி நிலப்பாடு தான் நிலப்பாடு கைதிகளை விடுதலை செய்வதை சம்பந்தமாக கற்றுக்கொண்டிருந்தார்கள் நாங்கள் சொல்லி சொல்லியிருக்கிறோம் எனவே பொருத்தமான பொறுமையை உருவாய்த்து கொண்டு வருகின்றார்கள் இப்படி எனக்கு நிச்சயமாக நாங்கள் மக்களுக்கு வாக்கு படி அந்த விடயங்களை நாங்கள் இருந்த நாட்கள் இல்லை காலங்களில் செய்ய முடியும் நான் அந்த சுதாகரைய பொறுத்தள வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அவருடைய மனைவி இறந்து விட்டால் அவரது மகள் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை அவருடைய அம்மாவின் வளர்ப்பின் தான் இருக்கிறார் அந்த வகையிலே பொது பொதுமணிப்பின் கீழ் நிறைய பேரை விடுதலை செய்கிறார்கள் அந்த வகையில் அவருக்கு ஒரு பொதுமனிப்பு கிடைக்காதா இது சம்பந்தமாக இந்த வருவாய் ஜனாதிபதி தெரியும் வந்து பல தெரியும் தரப்பில் இருக்க இலக்கு முறைத்தினை நான் வாழ்ந்த அடிப்படையில் இது சம்பந்தமான திறப்புகளும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது அவர்கள் ஒரு ப்ரொசீஜிங் அடிப்படையில் அதை செயல்படுத்துவார் அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி தற்போது பேசும் பொருளாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தெரியும் செம்மணி உதயகுடி முதலாவது கட்டத்திலே ஒரு குறிப்பிட்ட இரும்புக்கூடுகள் மட்கப்பட்டன தற்போது ஒட்டுமொத்தமாக இரண்டாவது கட்ட இதையும் தொடங்கி இப்போ இன்னும் நாற்பத்தைந்து நாள் தேவை என்று சொல்லி கௌரவ மன்னிடம் கேட்கிறார்கள் அதுக்கு கௌரவ மன்றம் அனுமதி வழங்கி இருக்கிறது இது சம்பந்தமாக சரியான விசாரணைகள் நடைபெறுமா இது இது சம்பந்தமான ஒரு விசாரணைகளை கண்டு அறிந்தால் இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் உங்களுக்கு தெரியும் ஏனி அரசாங்கங்கிறத விட எங்களோட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து தமிழ் மக்கள் என்ற விடயங்கள் கரிசனையாக இருக்குது பல்வேறு விடயங்கள் அண்மையில் காணி பிரச்சனை வந்த பொழுது கூட ஏனி வகையில் முன்வைத்த கருத்துக்களுக்கு அமைவாங்க நாங்கள் அதிலே அனைத்து வளர்க்கலங்களை இருக்கிற பாராளுமன்ற எல்லாம் கூட்டி பிரதம மந்திரி காணியமைச்சரை எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் அவருடைய கருத்துக்களை கேட்டு புறப்போ எடுத்தோம் அதுபோன்று இது இது இந்த அப்படியான முறை வந்து ஏரிய முன்னே ஆட்சி காலங்கள்ல கோட்ட வாயாண்ட ரணில் இந்த ஆட்சி காலத்துல மைத்திரி இந்த ஆட்சி காலத்துல இல்ல மைந்த ஆட்சிக் காலத்துல நடக்கிற இல்லை நாங்கள் மக்கள் தமிழ் மக்கள் அஹ் ஒரு முக்கியமான ஒரு இனமாக நாங்கள் கருதி செயல்படுறோம் அது ஏன்னு சொன்னால் வடக்கு மாவட்டத்திலே எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலேயே மூன்று எம்பிக்கள் நாங்கள் இருக்கிறோம் பல மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கார்கள் இந்த முறை எண்பத்தொன்றுக்கும் எண்பத்தொன்றுக்கும் மேற்பட்ட பிரதேச உறுப்பினர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிறார்கள் அவருடைய நம்பிக்கை மக்கள் நம்பிக்கையெல்லாம் இந்த சாங்கத்தில் போகாது அதே போன்று இந்த சாங்கத்தில் எங்களுக்கு தெரியும் அண்மையில் சுைச்சாலையில் விஷயம் கூட தெரியும் நாங்கள் அதற்கு பின்னிக்க போறதில்லை யார் விட விட்டாலும் உடனே தண்டை தான் கொடுப்போம் அதே தான் இந்த கடந்த காலங்களில் எனக்கு தெரியும் கிருசாந்தி கொல்லப்பட்டது சாந்தி என்ற என்றால் எனக்கு செம்மணி என்றால் ஞாபகம் சாந்தி அப்படி விசாதி போன்ற சகோதர சகோதரிகள் பேர் சென்று கொலை செய்யப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் தெரியும் நான் இந்த பூமியெல்லாம் வளர்ந்துறாங்க இதை மூடி மறைக்க முடியாது எனவே அங்க நடைபெற்ற கொலைகள் குற்றங்கள் இது சம்மந்தமா பலர் சம்மந்தப்பட்டிருக்காங்க பல பல சம்பந்தப்பட்டிருப்பார்கள் எனவே அனைவரும் இந்த இந்த துப்புகளுக்கு குறைக்கின்ற பொழுது அரசாங்கம் முழுமையாக விசாரணையை மேற்கொண்டு தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தீர்வுக்கு அரசாங்கம் நாளை பிடிக்க போகிறது கிடையாது எனவே சரியான முறையில் அரசாங்கம் தீர்வு வழங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வழங்குவோரும் குற்றவாளிகள் கட்டாயம் கைது செய்யப்பட்டு சிலை அடைக்கப்படுவது முழு தெரியும் நடந்து நடந்துகிறது சொல்லியிருக்கோம் எனவே தமிழ் மக்களுக்கு எதிராக அரசாங்கம் பாத வழக்கை எதும் எடுக்காது எனவே மக்கள் நம்பலாம் இந்துடைய கூட அரசாங்கம் வழிப்படைத் செயல்படும் என்று சொல்லுவாங்க நாங்களும் இந்த நேற்றைய நாளையே பார்த்திருந்தோம் ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக நடவடிக்கை அந்த கீழ் அடிப்படையிலே ஒன்றுக்கு முரணாக விடுதலை செய்யப்பட்டது செய்யப்பட்ட அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்த கட்டமாக நீங்கள் கூறுங்கள் அஹ் வடமாகாண சபை தேர்தல் எப்போது வரும் அதுக்கு உங்களுடைய கட்சி சார்பாக எப்படி இறங்க வைப்பேன் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாண மக்கள் மத்திய ஒரு பெற்ற கட்சியாக மாறிவிட்டது பல்முனைப் போட்டிகள் அந்த உள்ளாட்சி சபை தேர்தலிலே பல்முனைப் போட்டிகள் எங்களுக்கு எதிரான பல பிரச்சாரங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் இனவாதிகள் என்றெல்லாம் எல்லாம் சொன்னாங்க அத்தனையும் தாண்டி வடக்கு மாகாணத்தில் முதலாக வந்த குழந்தை கட்சியை விட ரெண்டாவது வந்த தேசிய மக்கள் சக்தி ஒரு ஐநூறு ஆயிரம் வாக்களால் தான் சென்றால் இன்றைக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் தமிழ் மக்கள் வந்து எங்கள் மீது இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எனவே நாங்கள் அந்த நம்பிக்கை பிரகாரம் இனிவேத போற காலங்கள் எல்லாம் அபிவிருத்திக்குரிய காலமாகவும் செயல்திட்டங்கள் நிறைவேற்றுகின்ற காலமாகவும் இருக்க போகின்றது இதனால் மக்களுக்கு விளங்கும் இந்த அரசாங்கத்தை தெரிவித்தது நல்லமா இல்லையா என்று தெரியும் எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் நிச்சயமாக பலமான ஒரு அமைப்பாக தனிக்கு ஒரு கட்சியாக மாகாண சபை தேர்தலில் நாங்கள் போட்டி அது அது பாரதன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய செயல்பாடுகளை இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே மக்கள் முழுமையை அறிந்து வருவார்கள் இந்திய வரைக்கும் பார்த்தவர்கள் நாட்டுல கூட்ட செயல் குறைந்து இருக்குது யாருமே திருட பயப்படுகின்றார்கள் யாருமே கோஷ்டி இந்த பிரச்சனைகள் எல்லாமே மட்டுப்படுத்தப்பட்டு போலீஸாரோ எல்லோருமே இப்பொழுது ஒரு பயப்படுகின்ற எல்லாமே காணப்படுகின்றது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாஸ்போர்ட்டை விண்ணப்பிக்கிறது பாஸ்போர்ட்டு விடுறது அதே போல் லைசன்ஸ் பல உடையங்களில் முன்னே காலங்களில் ஊழல் மோசடி காணப்பட்டது அது இப்போது திறந்து கொண்டு தான் இருக்குது ஆனால் அது மிக குறைந்து விட்டது இன்னும் சில நாட்கள்லேயே உங்களுக்கு தெரியும் தனி வந்து கம்பியன போயிடும் அதற்கு பிறகு இந்த நாட்டில் கூட்டலாமா இல்லையா இந்த அரசாங்கம் வேணுமா இல்லையாறத மக்கள் தீர்மானிப்பார் என சொன்னால் மக்கள் அதற்காகத்தான் பார்க்க வைத்தார் இந்த நாட்டில கூட்டச்சியர்கள் கொலை களவு குற்றங்களை நிப்பாட வேண்டும் என்றதுக்காகத்தான் மக்கள் எங்களை தெரிவு செய்தார்கள் அந்த தான் அந்த விடயங்கள் நடக்குமே இல்லை வேற எந்த அரசாங்கத்தாலும் அது நடக்காது எனவே நாங்கள் பெரும்பலத்தோடு மக்களை சந்திப்போம் தேர்தல் தற்போது நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இதற்கு முன்னர் அதிபராக அந்த வகையில் தற்போது இல்ல பட்டதாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள் நேற்றைய நாளும் எனக்கு கூறியிருந்தார்கள் உங்களிடம் கூறும்படியாக கூறியிருந்தார்கள் ஒரு கணசனுடன் கூறும்படியாக கூறுகிறார்கள் அவர்களுக்கு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பீர்களா பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்படுவதாக கூறியிருந்தார் தாங்கள் மேசன் வேலைக்கு போவதாகவும் கூறியிருக்கிறார் டிகிரி முடித்து போட்டு நாங்கள் மேசன் வேலைக்கு போகிறோம் இது சொன்னா நீங்கள் அவர்களுக்கு ஒரு பதில் என்ன நிச்சயமாக ஏனென்றால் அவர்கள் பல்வேறு வழிகளை தொடர ஒன்று என்கின்ற அறிவினம் உங்களுக்கு தெரியும் கடந்த காலத்தில் இந்த அரசாங்கம் பங்கு கலைஞ்சி ஒன்றுமே செய்ய முடியாதம் தனிப்பொழுது நாங்கள் அதை மீட்டு பல வகையில் நாங்கள் பொருளாதார ரீதியில் நாங்கள் முன்னேறியோம் அது என்னுடைய அறிக்கையில் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கின்றன ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு நாங்கள் ஐயப்போரத்தை ஒன்றோ உடன்படிக்கை முடிவுக்கு வர இருக்கின்றோம் அதேபோன்று பல்வேறு விடயங்களில் வெளிநாட்டு கடன்கள் அடைக்கிற விடயங்களில் கூட நாங்கள் ஓரளவுக்கு திருப்தி வருகிறோம் எனவே இந்த அரசாங்கத்தை வந்து யாருமே செய்கிறாங்க விறுத்த முடியாது விருத்த முடியாத அரசாங்கம் இருக்கின்ற நாங்கள் இந்த பட்டதாரிகள் அல்லது இந்த படித்து போட்டிருப்பவர்களுக்கு முக்கியமாக நாங்கள் வேறு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பல இடங்கள் பல நிறுவனங்களில் வந்து வேறு வாய்ப்புகள் இந்த டிகிரி பார்த்து இதை பார்த்துருப்பீங்க தொழிலாளிகளுக்கு அல்லது அது கட்டுப்பாடு பணப்படுகின்றது எனவே நாங்கள் அரசாங்கம் பொறுத்து படிப்படியாக நாங்கள் முறை எடுப்போம் சொன்னால் அவ்வளோ எடுத்து போட்டு சம்பளம் கொடுக்க முடியாத நிலைக்கு இருக்குது ஏன்னா ஐஎம்எஃப் கட்டுப்பாடு இருக்கிற அரசாங்கம் வந்து அவ்வளோ பேருக்கும் ஒரே நேரத்தில் நம்ம வேற கொடுக்க முடியாது எனவே நாங்கள் படிப்படியாக நம்மளுடைய ஆட்சி காலத்தில் அவ்வளோ பேருக்கும் நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்வதாக இந்த அரசாங்கத்தில் இருக்கிறோம் எனவே பல பேச்சு நடந்தது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வெளிநாட்டு முதல் இங்கே ஃபேக்ட்ரிகளை ஆரம்பிக்கிறது மற்றது குளிசக்கை தொழில் ஆரம்பிக்கிறது சிறு நடுத்தர தொழில் ஆரம்பிக்கிறது சொல்லி நாங்கள் எல்லா இடங்களிலும் இந்த வேலையை முறுக்கிவிட்டு இருக்கிறோம் எனவே நான் இது நடைபெறுகின்ற பொழுது பலருக்கும் வேலை வாய்ப்புகள் மற்றது தொழில்துறை உருவாக்குதான வாய்ப்புகள்லாம் வருகின்ற பொழுது மற்ற உணர்ந்து கொள்வார்கள் தாங்கள் சரியான இருக்கணும்னு சொல்லி எனவே அவர் சொல்லுங்கள் முன்னாலம் பொறுத்துல இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்க சொல்லுங்க ஒரு சொல்லி இறுதியாக ஒரு கேள்வி உங்களிடம் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்ன்ற மாதிரி தேவை போடும்போது ஒன்று செய்யாத தமிழ் கட்சிகள் தற்போது ஒரு சாதாரண இந்த என்ன சொல்வது லோக்கல் எலெக்ஷன் முடிந்த பிறகு ஒன்று சேர்ந்திருக்கார்கள் இது சம்பந்தமான உங்களுடைய கட்சி சார்பாக கருத்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன தனிப்பட்ட கருத்து ஏன்னா இது நாங்களும் அந்த கட்சியிலே தான் வந்து நாங்கள் தமிழ் தேசிய பாதையிலே இருந்தால் நானும் வந்தேன் தமிழ் தேசிய இந்த இதனைக்குள்ள ஆழமாக இருக்குது நான் தமிழ் மக்களாக நேசிக்கிறேன் எங்களுடைய எங்களுடைய மொழி கலாச்சாரம் பண்பாடு விளிமையங்கள் எல்லாம் இருக்கின்றது எங்கள் மக்களுக்கு உரிமை கிடைக்க வரும் நான் இப்போவும் கடைசி நேரத்தில் அதுக்காக தான் நான் அரசியலே வந்தேன் ஏதாவது எங்களால் மக்களை சேவனும் சொல்லி ஆனால் இவர்களோடு இருந்து நான் வந்ததற்கு காரணம் இவர்கள் முதலாக என்ன இல்லைன்னு சொன்னால் ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்னு சொன்னால் இந்த அந்த நாய்க்கு சாப்பாடை போட்டால் அதை அப்படி வாஞ்சி பாஞ்சி கடிச்சு கடிச்சு கடை இப்போ வரை தானி சாப்பிட ஒன்று சாப்பிட வேண்டாம் இன்றைக்கு நிலைமை இருக்குது இவர்கள் வந்து உண்மையிலேயே மனந்திருந்தவர்களுக்கு ஒற்றுமையாக வர வேண்டும் இவன் இருந்து இருக்கும் இவர்களால் மக்களுக்கு தீர்வு வழங்க முடியாது ரெண்டாவது அப்படி பார்க்க போயிருக்கில் அரசாங்கம் வகையில் நாங்கள் தான் தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்க வேண்டும் இல்லாமல் இருக்கிறோம் இவர்களால் சரியான மக்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வு என்ன ஒன்று சொல்லும் இப்படி இன்னொன்று சொல்லும் இப்படி என்று சொல்லியிருந்தேன் எனவே இவர்களுடைய முடிவு மக்கள் அறிந்திருக்கின்றார்கள் அதன் காரணமாக தான் தேசிய மக்கள் சக்தி மக்கள் வாக்களித்தது ஆனால் இடையில இவர்கள் வந்து கடும் பிரச்சாரம் செய்து வெளிநாட்டோர்கள் நான் தூண்டிவிட்டு இது சிங்களாக இருந்த போது சிங்கள கட்சியை வெளியிடக்கூடாதுன்ற ஒரு மோட்டுத்தனமான பிரச்சாரங்கள்தான் மக்கள் கொஞ்சம் மாறி இருந்தார்கள் ஆனால் இப்போ விளங்குது

தனிப்பட்ட மக்களுடைய காணிகள் நாங்கள் மக்களுக்கு வழங்க வேண்டும் மாற்றுக்கிறது கிடையாது அது சம்பந்தமான காணி ஆவணங்கள் எல்லாம் எடுத்து செல்லப்பட்டு அங்கே சட்டவாக்கத்துறையில் வாக்கத்துறையில் தெளிக்கப்பட்டிருக்கின்றது மிக விரைவிலே நேற்று மிக அதிருபிகள் சில பேர் சில கட்சிகள் வந்து வேணுமென்று திட்டமிட்டு மக்களுக்கு செலுப்பி ஒரு இடவாத போக்கில் கொண்டு செல்கிறார் நேற்று கூட கொழும்புலேருந்து பத்தாயிரம் பேர் வராங்க மசூரை வர அங்கே இருந்து வரா பிரச்சாரம் எல்லாம் செய்து கடைசியாக மேலே கூட அஞ்சிய போகவில்லை இருந்து கூட அங்கே பேர் வேற இல்லை எனவே இந்த அடிப்படை வாதங்கள்லாம் தோழி அடைந்து விட்டது இப்படியான மக்கள் உசுப்பேர்த்து அப்படிங்கிறது தோழி அறிந்தது ஆனால் நாங்கள் இந்த பிரச்சனையை அரசியல் பிரச்சனையாக வைத்திருக்கால சரியான நாங்கள் அதை தீர்வு காணும் தீர்வானது நாங்களும் அடுத்த கொடுத்து கொண்டு இருக்கிறோம் முதற்கட்டமாக மக்களினுடைய அந்த சுற்றி உள்ள அந்த காணி அந்த காணியை முதல் பலம் பெற்றோம் அடுத்த கட்டம் ரெண்டாம் கட்டம் நாங்கள் செய்யலாம்னு தான் நாங்கள் யோசிக்கிறோம் அரசாங்கம் பொருத்தமான முறையில் ஒரு கருத்தை நாங்கள் நாங்கள் முன்வை மற்ற கேள்வி என்ன என்றால் இந்த வைத்தியசாலை சம்பந்தமாக ஒரு கேள்வி இந்த வைத்தியசாலை பார்த்தீங்கன்னா இந்த மாகாண சபையின் கீழே இருக்குது மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட்லையும் இயங்குது இந்த வைத்தியசாலைகளை ஒன்றாணைக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது கொண்டாடு நீங்கள் தேசிய அமைச்சு மத்திய அமைச்சருக்குள்ள நாங்கள் நேற்று போகும் நாங்கள் வைத்திய அதிகாரிகளோட தென்னிப்பாளி ஹாஸ்பிட்டல் விடயம் சம்பந்தமாக அங்கே ஊடகம் இதை தேசிய அரசாங்கத்தில் நினைச்சா என்னன்னு சொல்லிட்டு அப்போ கருத்து முன்வைக்கப்பட்டது நாங்கள் மத்திய அமைச்சர்களை கொண்டிருந்த பொழுது இந்த பதிமூன்றாவது சீர்திருத்த பதிமூன்றாவது அரசியலின்படி மாகாண சபை சட்டம் அந்த சட்டத்துக்கு விட நாங்கள் எல்லாத்தையும் மாகாண சபையும் மத்திய அரசங்க இருக்கிறோம் எனவே இங்கே இருக்கிற இருக்கிறார்கள் வந்து வடக்கு கிழக்கு மாகாணத்தை இணைப்பு என்று சொல்லிக் கொண்டு சென்ற போடுவது இதை நான் மத்திய அமைச்சுக்களை கொண்டு வருகின்ற பொழுது இதை பல எதிர்ப்பார் எவ்வளவு இருந்து பல பிரச்சனைகளை இதை கொண்டது சிக்கல் படுத்தி இதை மத்திய அமைச்சுக்களை போகுது சிக்கல கொண்ட போகுது அப்படின்ட்டு விசுமத்தில முன்வைக்கிறதால சுகாதார சபைக்குரிய மிகப்பெரிய ஒரு அமைச்சு பெரிய ஒரு பெரிய கட்டமைப்பில கொண்டது அதை கொஞ்சம் சிக்கல்களை மாட்டிவிடக் கூடாது எனவே நாங்கள் அதை பொருத்தமான முறையில் என்னென்ன விடயங்களை என்னென்ன கொண்டு வரலாம் என்ற ஆய்வு செய்து எப்படி எப்படி அந்த வைத்தியசாலையை நாங்கள் பழங்களை சேர்ப்பிக்கலாம் அல்லது ஆகடியை கூட்ட முடியும் என்று சம்பந்தமாக பொருத்தமான நாங்கள் எடுக்கலாம் கலந்துரையாடித்தான் எல்லாட கலந்துரையாடி தான் எடுத்துக்கொண்டோம் இப்போ மத்திய மாகாண மத்திய மாகாண பிரச்சனையை கொண்டு வந்தவன் சொன்னா அது மக்கள் மத்தியில் தவறான பிரச்சனை முன்னெடுக்கப்படுறது